மலேசிய இந்திய சமூகத்தை சேர்ந்த எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். Vivagham.com வழங்கும் எந்த ராசிக்காரர்கள் யாரை திருமணம் செய்யலாம், இந்த நிகழ்ச்சியில் நம்ம அதை விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அந்த ஒவ்வொரு குணம் என்று மட்டும் சொல்ல முடியாது. இப்போ மேச ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்கள அஸ்வினி இருக்காங்க, பரணி இருக்காங்க, அதே மாதிரி கிருத்திகை இருக்காங்க, 3 நட்சத்திரம் இருக்காங்க. இந்த 3 நட்சத்திரத்துக்குடைய குணங்களும் வெளிப்படும் இல்லையா? அப்போது மேச ராசிக்காரர்களுடைய ஸ்பீடு, வேகம், அவங்களுடைய எந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கனாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து அஸ்வினி குமாரர்கள்னு சொல்லுவாங்க. அது குதிரை. ஏன்னா அஸ்வினி குமாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குதிரையில தான் அவங்க பறந்து வந்துட்டு இருப்பாங்களாமா. அந்த அஸ்வினியில பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ அனுக்கிரகம் பெற்ற ஒரு நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகிரகம் பெற்ற நட்சத்திரத்திற்கு அந்த அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு காட் கிரேஸ் கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மேச ராசிக்காரர்கள் ஒரு ஆணாக இருந்தாலோ அல்லது பெண்ணாக இருந்தாலோ அவங்கள்ட்ட ரோஷம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனால தான் மேச ராசிக்காரர் ரோஷம் பொருந்தியவராக இருக்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மேச ராசிக்கார ஆண்களையும் பெண்களையும், அதாவது உதாரணமாக நம்ம மலேசியாவில் இருக்கக்கூடிய ஆண் பெண், இவங்களுக்கு எந்த மாதிரி ராசிக்காரர்கள் வந்து அவங்களுக்கு வந்து கப்பலாக அமைஞ்சா நல்லா இருக்கும், அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விவேகமானதொரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி. இந்த மேச ராசிக்கு துலாம் ராசிக்காரர்கள் கணவனும் அல்லது மனைவியாக அமைந்தால் துலாம் ராசியினுடைய வேகம், அதாவது மேச ராசியினுடைய வேகம் துலாம் ராசிக்கு பிடிக்கும். துலாம் ராசியினுடைய விவேகம் அடக்கி ஆளும் முயற்சி மேச ராசிக்காரர்களுக்கு பிடிக்கும். பாருங்க, இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் கணவனோ மனைவி, மீதியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம எல்லாமே இந்த 10 நிமிஷம் வீடியோவில் சொல்லிட முடியாது இல்லைங்களா? உங்களுடைய ராசி மட்டுமே தான் உங்களுக்கு பொருந்தும்னு சொன்னோம்னா லக்னம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா எங்கள் மேட்சிங்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க. இன்னைக்கு ஒருவர் இந்த விழாவுக்கு வந்திருந்தார். அவர் தன்னுடைய மகளுக்கு பாருங்க, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, மலேசியா ஃபுல்லாக மாப்பிள்ளை பார்த்துட்டேன் என்ன அமைய மாட்டேங்குதுங்கிறார். யாரை கேட்டாலும் மாமனாருக்கு ஆகாதுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துறாங்க. சாரின்னு மன்னிச்சிங்கன்னு கொடுக்குறாங்கிறார். எந்த விதமான சாஸ்திரத்திலும் மூல நட்சத்திரத்திற்கு மாமனார் இல்லை என்று இல்லவே இல்லை. இது இடையில் சொருகப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இந்த Vivagham.com மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த மலேசிய இந்தியர்களுக்கு போய் சேரணுங்கிறதான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா மூட நம்பிக்கை இந்தியாவிலிருந்து வந்ததென்றால் மூட நம்பிக்கையினுடைய மொத்த உருவம் மலேசியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இதையெல்லாம் என்னை போன்ற ஒரு 20 ஆண்டுகள் இதில் அனுபவம் உள்ள ஒரு ஜோதிடர் இந்த Vivagham.com மூலமாக இந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைய விஷயங்கள்லாம் அந்த நீங்கள் இதில் படிப்படியாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. நாம் வசிக்கிறதே 15% தான், 85% கடல் நீர். அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது நேயர்களே. இப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சரியான வரன் துலாம் ராசி, சரிங்களா? இந்த மேச ராசி ஆணை துலாம் ராசி பெண் மணக்கலாம். அதே மாதிரி இந்த மேச ராசிக்கு வந்து கரெக்டாக தனுசு ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் மேட்ச் ஆவாங்க. ஏன்னா மேசம் வந்து ஒரு ஃபாஸ்டான ஒரு எந்த விதமான கொள்கைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் இல்லாதது. அப்போ நம்ம ஒரு 3-4 ராசியை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்த எபிசோடில் இன்னமும் உங்களுக்கு விவரமாக பார்ப்போம். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க வெயிட்டிங்கில் உட்காந்துருப்பாங்க, ஏன் ராசிக்கு என்ன சொல்ல போகிறாருன்னு. எப்போதுமே ரிஷப ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் ஒத்து போகும். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கும் ஒத்து போகும். ஏன்னா இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து சனிக்கு நட்பு. சுக்கிரனுடைய வீட்டில் சனி உச்சமாகும். அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிட்டு இருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சஷ்டாஷ்டக தோஷம் என்று வந்தாலும் ரிஷப ராசிக்கு துலாம் ராசி மேட்ச் ஆகும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் அதிபதி ஒரே பிளானட். அதில் என்னவா இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த பெண் துலாம் ராசியாகவும் ஆண் ரிஷப ராசியாகவும் இருக்கக்கூடாது. அந்த பெண் வந்து ரிஷப ராசியாக இருந்து ஆண் துலாம் ராசியாக இருந்ததுனால் பிரச்சனை இல்லை. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு மகர கும்பம் பொருந்தும். அதே மாதிரி மீன ராசிக்காரர், இந்த ரிஷபம் வந்து பெண்ணாக இருந்து ஆண் வந்து மீன ராசியாக இருக்கணும். அது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அவங்களால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. எப்போவுமே நம்மளுடைய 11வது ராசி நமக்கு பெனிஃபிட், அது பாருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து உபய ராசிகள் என்று சொல்லப்படுகிறது. 4 கார்னரில் இருக்கும் பாருங்க, இந்த 4 ராசியும் உபய ராசிக்காரர்கள். இது என்னன்னா வேர்ல்டு வைடு நான் ஆராய்ச்சி பண்ண வகையில் நான் யாரையும் என்ன நம்ம வெள்ளைக்காரன்லாம் ஆராய்ச்சி பண்ண போகிறதில்ல, நாம இந்தியர்களை தான் நம்ம பண்ணியிருக்கோம், நம்ம தமிழர்களை தான் பண்ணியிருக்கோம். எனக்கு ஏன்னா அவங்களுக்கு தான் நம்ம ஜோசியக்காரரு, அவங்களுக்கு தான் ஜோசியம் சொல்கிறோம். இந்த 4 பேர் தாங்க நல்ல ஆர்கனைசர், நல்ல ஆர்கனைசர். இந்த மிதுனம் லக்னமாகவும் ராசியாகவும் இருந்தாங்கன்னா அறிவுபூர்வமாக கோபப்படுவாங்க. இந்த கோபப்படுறதுல பல விதங்கள் இருக்குங்க. ஆத்திரப்படுறது ஒன்று, அறிவுபூர்வமாக கோபப்படுறது ஒன்று, ஆக்கப்பூர்வமாக கோவப்படுறது. ஆக்கப்பூர்வமாக கோவப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய நன்மைக்காக கோவப்படுவாங்க. நீ இதை படி, இதை படித்தாதான் உனக்கு முன்னேற்றம், நீ டாக்டராக வரலாம், நீ வந்து அது ஆக்கப்பூர்வமான கோபம். அது அதனால கோவப்படுறது. நான் என் பையன் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான் சார், அவனை நான் வந்து IAS ஆகணும்னு நினைக்கிறேன், அவன் ஆக மாட்டேங்கிறான் சார், இன்னும் பேசுறதெல்லாம் இருக்குது. அப்போது அந்த மிதுன ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரங்களும் ஒத்து போயிடுவாங்க.
அதே மிதுன ராசியும் கன்னி ராசியும் நிறைய கப்பிள்ஸ், நல்ல அந்த தம்பதிகள் ஒற்றுமையான இல்லறமே நல்லறமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மீன ராசியும் மிதுன ராசியும் ஒத்து போயிடும். சிம்ம ராசிக்கார பெண்கள் மிதுன ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யலாம். ஏன்னா மிதுனத்தினுடைய ஒரு ஸ்மைல், ஒரு பொறுமை, ஒரு நிதான புத்தி, இதெல்லாம் அந்த சிம்மம் வேக வேகமாக செயல்படக்கூடிய சிம்மத்துக்கு மறைமுகமாக பிடிக்கும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கடக ராசியாக பெண்ணுக்கு மிதுன ராசி ஆணை பிடிக்கும். மிதுன ராசிக்கார பெண்ணுக்கு ரிஷப ராசிக்கார ஆணை திருமணம் செய்யலாம். இதெல்லாம் பாருங்க. அதுக்கு அடுத்தது வெயிட்டிங்ல இருக்காங்க கடக ராசிக்காரர்கள். இந்த கடக ராசிக்காரர்கள் சென்சிட்டிவான பர்சன். அவங்க நல்லா வந்து எப்போதுமே ஷார்ட் டெம்பர், நல்லா சிரிப்பாங்க, நல்லா அழுவாங்க, நல்லா கோவப்படுவாங்க. எல்லாத்துலேயுமே நல்ல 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 என்று எடுத்துக்கலாம். அழுதாலும் நன்றாக அழுவார்கள், சிரித்தாலும் நன்றாக சிரிப்பார்கள், அன்பு பாராட்டினாலும் நன்றாக அன்பு பாராட்டுவார்கள். அதே மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணனாலும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, உதவி செய்யணுனாலும் ஓடோடி சென்று உதவி செய்வாங்க, கோவப்பண்ணாலும் நல்லா கோவப்படுவாங்க, ப்ரெஷர் எகிற வரைக்கும் கோவப்படுவாங்க. ஓகே, இவர்களுக்கு ஒரே ஜோனல் மண்டலம். ஜோனல் வந்து 4 ஜோனல் இருக்கு. நிலம், நீர், காற்று, நெருப்பு, இந்த மாதிரி 4 ஜோனல் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து நீரை அடிப்படையாக கொண்ட மண்டலம். அப்போ அதே மண்டலத்தை சேர்ந்த விருச்சிகத்தை திருமணம் செய்யலாம், மீனத்தை திருமணம் செய்யலாம், கடகத்தை திருமணம் செய்யலாம். கடகம், மீனம், விருச்சிகம், இது 3 ஒரே ஜோனல். இதுலேயே இவங்க ஆண் பெண் திருமணம் செய்து கொள்ளலாம். அதே மகரத்தையும் கடகத்தையும் நான் நிறைய பார்த்துருக்கேன். அவங்க நல்ல சிறப்பான ஒரு தம்பதிகளாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சில ரிஷப ராசிக்கார பெண்கள், சாரி ஆண்கள், கடக ராசிக்கார பெண்கள் திருமணம் செய்யலாம். இந்த இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசியினுடைய பெண்ணுக்கு 11வது ராசி ரிஷபம். எப்போதுமே எல்லா ராசிக்கும் 11வது ராசியை நீங்கள் திருமணம் செய்யலாம். ஏன்னா அந்த நிகழ்ச்சியின் நோக்கமே திருமணம் யார் செய்யலாம், திருமணம் யாரை செய்யலாம், திருமணம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி போகும், இதெல்லாம் தான் நம்ம ஒவ்வொரு எபிசோடாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். அடுத்தது பாருங்கள், சிம்ம ராசிக்காரங்க. மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் இவங்கெல்லாம். சிம்ம ராசி கீழே விழுந்தாலும் மீசையில் மண் விட்டாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள். இவங்களுக்கு எப்போதுமே இவங்களை பாராட்டணும், இவங்களை புகழணும், அவங்கள வந்து புகழ் துதிபாடணும், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு நேராக கும்பராசியை பாருங்கள், மேக்ஸிமம் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா கும்பராசிக்காரர் வந்து சிம்மராசினுடைய ஒரு ஜோடனையை கும்பராசியை ரசிப்பார்கள்.
கும்ப ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு என்ன இருக்காது அந்த இடத்துல வந்து அவங்க பெருசாக தற்பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அவங்க ஒரு சர்வெண்டாக இருப்பாங்க, அவங்க நல்லா வேலை செய்வாங்க. அதெல்லாம் வந்து இந்த சிம்ம ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஜோனல், ஒரே ஜோனலை தேர்ந்தெடுத்துக்கலாங்க. ஏன்னா இது நெருப்பு ஜோனல். சிம்மராசி, மேசராசி, தனுசு ராசி, இது மூணும் ஆண் பெண் வரனாக இருக்கலாம். இது மாதிரி அமையக்கூடியவர்கள் ஒருவரை ஒருவர், ஏன்னா இவர் கோவக்காரருன்னா அவர் மெகா கோவக்காரரு, அவர் மெகா கோவக்காரருன்னா இவர் தனுசு ராசி, இவர் ஒரு மாதிரியான கோபக்காரரு. இவங்க மூணு பேருக்குமே தெரியும் நம்ம எல்லாருமே கோபக்காரருன்னு. அதனால அடக்கி வாசிச்சுட்டு போய்க்கலாம்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு ஆள் கோவக்காரரு, என்ன இன்னொருத்தர் கோவக்காரர் இல்லை அப்படின்னா அது கூட மேட்ச் ஆகாது. இந்த மூணு ஒரே ஜோனலில் உள்ளது இப்படி தான் நாங்கள் சேர்க்கறது, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு இந்த ராசிக்காரர்கள் துலாம் ராசியும் சிம்ம ராசியும் மேட்ச் ஆகக்கூடாது. நான் அடுத்தது சொல்கிறேன் இன்னொரு நிகழ்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்கள் யார் யாருக்கு மேட்ச் ஆக மாட்டாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எந்தெந்த ராசி எந்தெந்த ராசியோட மேட்ச் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி தாங்க ஒரு பெக்குலியர் கேரக்டர். இது ஃப்ளெக்சிபிளான மனிதர்கள், ஒரு பெரிய திட்டங்கள் இல்லாத மனிதர்கள். இவர்கள் வந்து வாழ்க்கையில் நம்ம எது சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கிட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அது ஒரு சில நட்சத்திரங்கள் பாதங்கள் இருக்குது, அவங்க வேணால் முடக்கடியாக இருப்பாங்க. அதெல்லாம் ஆய்வுக்குரிய விஷயம். நாம் இப்போ மேலால் நம்ம ஒரு ஓரலாக பார்க்கும்பொழுது கன்னிராசி மீனராசியை திருமணம் செய்யலாம், மீனராசி கன்னிராசியை திருமணம் செய்யலாம், கன்னிராசி மிதுன ராசியை திருமணம் செய்யலாம், கன்னிராசி தனுசு ராசியை திருமணம் செய்யலாம், கன்னிராசி கடகராசியை திருமணம் செய்யலாம். அதே மாதிரி கன்னிராசி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பெண்கள் கன்னிராசி ஆணை திருமணம் செய்யலாம். அடுத்தது துலாம் ராசி. பட் இது ரொம்பவும் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது சென்ட்ரல் மெரிடியன் பாயிண்ட். இந்த பூமியை ரெண்டாக வெட்டும் புள்ளி என்று ஒன்று இருக்கிறது. அந்த பூமியை ரெண்டாக வெட்டும் புள்ளி தான் பூமத்திய ரேகை. சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா தமிழ்நாட்டில், அந்த ஒத்த விரலில் நிற்கிறாரு பாருங்க, அது பூமியினுடைய மையப்பகுதிங்கிறான் விஞ்ஞானிகள்லாம். அன்னைக்கெல்லாம் அஞ்ஞானிகள் அந்த கோயில் அழகாக கட்டினாங்க. அந்த பூமத்திய ரேகையை வந்து ஒரு ஆப்பிளை ரெண்டாக வெட்டும் புள்ளி இருக்கு பாருங்க, அது மேஷமும் துலாமும் நிற்கும். அதனால தான் மேஷத்தையும் துலாமையும் நான் திருமணம் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் சென்சிட்டிவான மனிதர்கள், எதையும் கரெக்டாக இருக்கணும்பாங்க, எதுவும் பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும்பாங்க. யார் குற்றம் செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, யாரும் குற்றம் செஞ்சாலும் அதை பிடிக்காதுன்றவாங்க. அவங்க தான் உடனே தயாராக பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான ராசி எது அப்படின்னா இந்த துலாம் ராசி. மேக்சிமம் துலாம் ராசிக்கார பெண்கள் கன்னி ராசியை திருமணம் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் பெருசாக சண்டை வராது. ஏன்னா அவர் அப்பாவித்தனமாக இருப்பார், பிரச்சனை கிடையாது கன்னி ராசி. அதே மாதிரி மேச ராசியை திருமணம் செய்துக்கலாம், மிதுன ராசியை திருமணம் செஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி ரிஷப ராசியை திருமணம் செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது மகர கும்ப ராசிக்காரர்கள், மகரத்துக்கு இது உச்ச வீடு உச்சம்பாங்க, அதனால் மகரம் வந்து வசியம்பாங்க. அதனால் மகரமும் கும்பமும் இந்த துலாம் ராசியை திருமணம் செஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தது நேயர்களே விருச்சிக ராசிக்காரர்கள், விடாக்கண்டன் குடாக்கண்டன் சொல்லுவாங்க விருச்சிக ராசி. அது அவ்வளோ சீக்கிரம் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அவங்க ஒரு சைடில் இறங்கிட்டாங்கன்னா அந்த சைடில் இருந்து வெளியாகிறதுக்கு முடியாது. அவங்க வந்து அந்த செயலை செஞ்சு அதில் வெற்றி அடைகிற வரைக்கும் விட மாட்டாங்க. அதனால தான் நிறைய சயின்டிஸ்ட்டுகளை நம்ம இதை உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறோம். இவங்கெல்லாம் மேக்ஸிமம் கடக ராசியை கல்யாணம் பண்ணிக்கலாம், மீன ராசியை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதே மாதிரி கன்னி ராசியை திருமணம் செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பெண்கள் விருச்சிக ராசி ஆண்களை திருமணம் செஞ்சுக்கலாம். மேச ராசி ஆண்கள் விருச்சிக ராசி பெண்களை திருமணம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும் திருமணம் செஞ்சுக்கலாம். சரி நேயர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு யாரெல்லாம் மேட்ச் ஆவாங்க? அது தனுசு ராசிக்கும் மேச ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பொருந்தும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது மிதுன ராசியும் தனுசு ராசியும் திருமணம் செய்யுங்க. அதே மாதிரி மீன ராசியும் தனுசு ராசியும் திருமணம் செய்யுங்க. கன்னி ராசியும் தனுசு ராசியும் திருமணம் செய்யுங்க. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி, அது யாராக இருக்கணும்? துலாம் ராசி ஆணாக இருக்கணும், தனுசு ராசி பெண்ணாக இருக்கணும். இப்படி இருந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களால அவங்க, ஏன்னா 11வது ராசி நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஓகே, அடுத்தது மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் திருமணம் செஞ்சுக்கலாம்? மேக்ஸிமம் இவங்களுக்கு நேர் ஆப்போசைட்டாக இருக்கக்கூடிய 180 டிகிரியில் இருக்கக்கூடிய கடகம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த மகர ராசி ஒரு பெண் ராசின்னு வைங்களேன், தனுசு, ஏன்னா 12வது ராசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசி விருச்சிக ராசி, சாரி அதாவது இவங்க வந்து துலாம் ராசிக்காரங்களை திருமணம் செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி ரிஷப ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மகரம் கடகத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டோம். கன்னி ராசியை திருமணம் செஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தது கும்ப ராசிக்காரங்க. கும்ப ராசிக்கு நல்ல கப்பிள்ஸ் எப்படி அமைவாங்க? கும்பம் வந்து ஒரு நேர்த்தியான ராசி, ஒரு ஸ்மைல், அது பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்ட்டாக அது போய்கிட்டு இருக்கும். அதுக்கு இந்த டெரரிசம், இந்த மாதிரி ஹார்டாக சண்டை போடுறது, பிடிக்கிறது, இதெல்லாம் அதுக்கு தெரியாது, பிடிக்காது. அது ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு ராசி. அதுக்கு சிம்ம ராசி ஓகே. சரிங்களா? அதே மாதிரி மிதுன ராசி, கும்ப ராசிக்கு மிதுன ராசி திருமணம் செய்யலாம். துலாம் ராசி கும்ப ராசி திருமணம் செய்யலாம். தனுசு ராசி கும்ப ராசி திருமணம் செய்யலாம். மீன ராசிக்கார பெண்கள் கும்ப ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யலாம். இப்படியெல்லாம் பார்த்துட்டே வரும்போது கடைசியாக மீன ராசிக்காரர்கள் இருக்காங்க. இவங்க யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு அப்பாவித்தனமான ராசின்னு வைங்களேன். அதுக்காக நீ அப்படியே போயிடாதீங்க. ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. மீன ராசிக்கு கன்னி ராசி கல்யாணம் பண்ணுங்க, மிதுன ராசி கல்யாணம் பண்ணுங்க, அதே மாதிரி விருச்சிக ராசி கல்யாணம் பண்ணுங்க, தனுசு ராசி கல்யாணம் பண்ணுங்க, மகர ராசியை கல்யாணம் பண்ணுங்க, மேச ராசி கல்யாணம் பண்ணுங்க, ரிஷப ராசி கல்யாணம் பண்ணுங்க, கடக ராசி கல்யாணம் பண்ணுங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்குது சார்.
இந்த மீனத்துக்கு 11வது ராசி மகரம். நான் நிறைய கப்பில் மீன ராசி பெண்கள், மகர ராசி ஆண்களை திருமணம் செய்தவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. என்ன மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் எல்லாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். இந்த நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் Vivagham.com வழங்கக்கூடிய எந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நிறைய லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க நம்ம மலேசிய இந்தியர்கள், அவங்களுக்குலாம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் புதுசாக நம்ம சைட்குள்ளார பதிவு செய்யும்போது எந்த ராசியை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. அப்புறம் அந்தந்த ராசிக்காரர்களுடைய குணங்களை பற்றி இவங்க ஆய்வு செய்யலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு நான் இப்போ வந்து ஒரு ராசி சொல்கிறேன்னு வைங்களேன், நான் வந்து துலாம் ராசிக்கார பெண் ஆண் வைங்க, எனக்கு வந்து மேசராசியை பற்றி நான் சொல்லிட்டேன் இல்லையா? இன்னையிலேருந்து நீங்கள் யூடியூப்பில் போய் மேசராசியை தட்டுவீங்கள்ல, உள்ளே போய் மேசராசி எப்படி இருக்கும் உங்கள் குணம்லாம் சொல்லும்போது நம்ம மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாம் இல்லையா? இது ஒரு சின்ன நிகழ்ச்சி, ஆனால் உலகமெங்கிலும் போய் இது மிகப்பெரிய நிகழ்ச்சியாக உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. எனவே நேயர்களே, நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடலளவு. இந்த நாட்டில் தான் ப்ரப்போஸ் பண்ணுறத கூட இப்போது கொஞ்சம் சமீபமாக நான் கேள்விப்பட்டேன், உங்கள் டேட்டா பர்த்தை கொடுங்க, டைம் கொடுங்க, நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறதா கேள்விப்பட்டேன். ஏன்னா அந்த அஃபேர்ஸ் வர்றாங்க இல்லையா, இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உடனே அஸ்ட்ராலஜரை நாடுறாங்க. ஏன் ராசி, என் ஜாதகத்துக்கு ஒரு மேட்சாக வர சொல்லுங்கள். ஏம்மா பொருத்தம் பார்க்கணுமா? இல்லை, லவ் பண்ணுறதுக்கு பொருத்தம் பார்க்கலான்னு இருக்கேன். ரெண்டு மாறிட்டு இருக்குல்ல சார், வாட்ஸ்அப் வந்தாச்சு, இன்ஸ்டாகிராமு, அது இதுன்னு ஃபேஸ்புக்கு. இனி காதலிப்பதற்கும் பொருத்தம் பார்க்க தயாராக இருக்கக்கூடிய இன்றைய கால யங்கஸ்ட் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அந்த காலத்தில் சொன்னார்கள். அந்த ஆயிரங்காலத்து பயிரை இன்னைக்கு அதை 10 வருட பயிராக மாற்றிடாதீங்க. 1000 ஆண்டுகள் வாழணும்னு 10 வருஷத்துலேயே டைவர்ஸ் ஆகிறதுக்கு எதுக்கு நாம் போய் காதலிக்கணும், எதுக்கு நாம் போய் கல்யாணம் பண்ணணும்? எனவே என்னை பொறுத்தவரை இந்த ராசி எந்தெந்த ராசிக்கு மேட்ச் ஆகும், இது மேரேஜுக்கும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் சரி, பார்ட்னர்ஷிப்புக்கும் சரி, இதெல்லாம் தான் கரெக்டாக மேட்ச் ஆகும். இதெல்லாம் தெளிவாக கரெக்டாக பார்த்து இனி ஒரு நல்ல ஒரு பலனை நீங்கள் அடையணும் அப்படிங்கிறத வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில் வந்து Vivagham.comல பதிவு செய்யாத எனதருமை மலேசிய இந்திய சமூகத்தை சார்ந்த ஆண் பெண் சகோதர சகோதரிகள் மிக விரைவாக இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு உடனே லாகின் பண்ணுங்கள். உடனே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஹரியப், இப்போ இது இன்னும் ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் இது. அதுக்கப்புறம் வந்து அது பேயாக மாறிடும். பெரிய பேயெல்லாம் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் பணம் எதிர்பார்த்து செய்யலை. இப்போதைக்கு இலவச பதிவு. இன்றே பதிவு செய்வீர், இனிதே நல்ல வரனை அடைவீர். நன்றி, வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் மலேசிய தமிழ் மக்களே. நன்றி, வணக்கம்.